வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
மொழி சார்ந்த ஒரு சிக்கல், ஒரு தீவிரமான ஒரு பிரச்சனை நோக்கி நகர்ந்துட்டு இருக்குன்னு பார்க்குறோம். மொழி வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு பிரச்சனை நம்ம பார்த்தோம்.
ரொம்ப சென்சிட்டிவான விஷயம்.
அதாவது அறுபத்தி ஏழுல வந்து அறுபத்தஞ்சில் மிகப்பெரிய மொழி போராட்டம் நடந்துச்சு அப்படின்னா, அதன் பிறகு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து ஜல்லிக்கட்டுக்காக கூடுச்சுன்னு பார்த்தோம். பெரிய ஒரு போராட்டம் ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. ஆனால் அது பார்க்கும்போது ரெண்டுமே வந்து பண்பாடு மொழி சார்ந்து நடந்த விஷயங்கள் தான். அதில் ஒரே சாராம்சம் தான். அப்போ இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா அந்த இந்த யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அதே அந்த உணர்வு இருக்குது அப்படிங்கிறத ரியாலிட்டி இருக்குது. இதை சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் புரிஞ்சுக்கிறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் புரிஞ்சுக்கிறாங்க. எப்படி இதில் வந்து டச் பண்ணி பார்க்கணும், இதில் வந்து நம்ம ஏதாவது இந்த அரசியல் செஞ்சு பார்க்கறது மூலமாக நம்ம இந்த விஷயத்தை சாத்தியமாக்கலாம்னு எப்படி கணக்கு போடுறாங்க?
இல்லை இல்லை அது ஆணவத்துலேருந்து வருது. அவங்களுக்கு தெரியுது இது எதிர்ப்பு இருக்கும், சில ஆண்டுகள் கூட எதிர்ப்பு இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் இறுதியாக அடி பணிஞ்சிருவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை நம்ம கிள்ளி எறிஞ்சிடணும், இனிமேல் அலோவ் பண்ணக்கூடாது, காங்கிரஸ்காரன் அலோவ் பண்ண மாதிரி நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழரின் தமிழனோட பெருமை என்பது, தமிழ் மொழி மீது தமிழனுக்கு உள்ள பெருமை என்பது பிரிவினைவாதத்தின் ஒரு சாராம்சம்னு அவங்க நம்புகிறாங்க. தமிழனுக்கு ஹிந்தி மொழியை புகுத்தாமல், தமிழ்நாட்டுக்குள்ளே ஹிந்தி மொழியை புகுத்தாமல், தமிழர்களை ஹிந்தி படிக்காமல் நம்ம இப்படியே வச்சுருந்தோம்னா, தமிழர்களை தமிழர்களுடைய பெருமையை பேசுவதற்கு, அவங்க மொழியோட பெருமையை பேசுகிறதுக்கு நம்ம தொடர்ந்து அனுப அனுமதிச்சோன்னா, குறிப்பாக ஹிந்தியை படிக்க விடாமல் தமிழர்கள் தொடர்ந்து படிக்காமல் தமிழர்கள் இருப்பார்களே ஆனால், இது தமிழ்நாடு தனிநாடு என்ற எண்ணம் அவங்களுக்கு தமிழர்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. தேசிய நீரோட்டத்தில் அவங்க கலக்கவே இல்லை, பேரே தமிழ்நாடுன்னு இருக்குது.
ம்
அதனால் நம்ம இதை இப்பயே முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிடணும். புரியுதா நான் சொல்கிறது?
புரியுது சார்.
இந்த மொழி திணிப்புன்றது அடுத்த ஒரு பத்தாண்டுகளுக்கு இங்கே பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, ரத்த களரி ஆனாலும் பரவாயில்ல, இந்தியை திணிப்பேன். ஒரு கட்டத்தில் நீ அடி பணிவ, உன்னை நான் பட்டினி போடுவேன், உனக்கு நான் உதவிகளை நிறுத்துவேன், நீ வரிகூடா இயக்கம்லாம் நடத்த முடியாது, நடத்தினா கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணுவேன், நீ ஒரு கட்டத்தில் அடி பணிவ.
ம்
இதை நான் இப்பயே செய்யணும், அடுத்த பத்துலேருந்து இருபது ஆண்டுகளுக்குள்ள நான் இதை செய்யணும், ஒரு கால் நூற்றாண்டுக்குள்ள நான் இதை செஞ்சே தீரணும். அப்படி இல்லைன்னா அதற்கு பிறகு ஏதாவது ஒரு கட்டத்தில் தமிழ்நாடு இந்தியாவை விட்டு பிரிந்து போகும், அதெல்லாம் அனுமதிக்க முடியாது. இந்த புத்தி ஆர்எஸ்எஸ்க்குள்ளே இருக்குது. இது ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி. நம்ம ஒருபோதும் பிரிய போகிறது கிடையாது.
புரியுது. ஆ
செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் நாம் பாரதி அன்னைக்கே.
ம்
செப்பு மொழி பதினெட்டு இருக்கிறதால தான் இங்கே சிந்தனை ஒன்று. நீ செப்பு மொழி ஒன்றாக்குனா சிந்தனை பலவாகுன்ற அறிவு அவனுங்களுக்கு இல்லை, நமக்கு இருக்குது. இங்கே கொண்டு வந்து இந்த மொழியை திணிப்பதற்கான இன்னொரு முக்கியமான காரணம், மிக முக்கியமான காரணமாக நான் இதை தான் பார்க்குறேன். அவர்களிடம் பேசும்பொழுது அவங்க இதை தான் ஃபீல் பண்ணுறாங்க. அங்கேருந்து வரக்கூடிய உயர் அதிகாரிகள், அவங்க வந்து அங்கேருந்து வரக்கூடிய அறிவுஜீவிகள், தமிழ்நாடு மட்டும் இந்தியாவிலேருந்து தனியாக ஏன் நிற்குது? நாளைக்கு நீ தனிநாடு கேட்ப, இன்றைக்கே நீ கேட்காம இருக்கனா, கேட்டால் போலீஸ் வரும், வீட்டுக்கு இடி வரும், இராணுவம் வரும், கட்சியை தடை பண்ணுவோம், உன்னால் வந்து எதுவும் பண்ண முடியாது, அதனால் நீ அமைதியாக இருக்க. தேசிய நீரோட்டத்தில் வந்து ஒரு குஜராத்தோ ஒரு ராஜஸ்தானோ ஏன் ஒரு கர்நாடகாவோ ஒரு கேரளாவோ இப்படியே சொன்னார் ஒரு அதிகாரி என்கிட்ட, கேரளாவோ அவங்களாம் இணைஞ்ச மாதிரி நீங்கள் எங்கேயுமே இணையலையே.
சார், நீங்கள் தான் டவுட் இது. இப்போ இது வந்து அவ்வளோ மாநில சுயாட்சிக்கான டேர்ம்ஸ் அதை பேசுகிறாங்கன்னு பார்க்கலையா? இது வந்து அந்த பிரிவினையோட டேர்ம்ஸை தான் அவங்க இதெல்லாம் அப்படி தான் அதை பார்க்குறாங்க.
அவங்க எப்படி இதை பார்க்குறாங்கன்றது கரெக்டாக.
ஆ.
அவங்க எப்படி இதை இதோட லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, அதாவது வந்து குறி வச்சு அடிக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இந்த மும்மொழி திணிப்புக்கு எதிரான உணர்வு ரொம்ப ஆழமாக இருக்குன்னு அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது.
ம்.
ஆனால் அதை தொடர்ந்து வலியுறுத்தி பிரச்சனை ஆனாலும் பரவாயில்ல, ரணகலம் ஆனாலும் பரவாயில்ல, இதை முன்னெடுத்துட்டு தான் போகணும். ஒரு சில பத்தாண்டுகள் ஆனாலும் நம்ம இதை முயற்சி பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம இதை அடிப்பணிஞ்சு கடந்த காலங்களில் இந்திரா காந்தி ராஜீவ் காந்தி காலங்களில் விட்ட மாதிரி விட்டுட்டோம்னா பிற்பாடு பிற்காலத்தில் ஏதாவது ஒரு கட்டத்தில் இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்தோ, எங்கிட்ட ஒரு அதிகாரி சொன்னார், ஐம்பது ஆண்டுகள் பொறுத்து கூட நீங்கள் தனியாக போவீங்க எங்களுக்கு தெரியும், அதனால் இதை நாங்கள் இப்பயே முடிக்கணும்னு பார்க்குறோம்.
ம்.
இப்போ என்ன இந்த முயற்சி இப்பயே தொடங்குது. இதுக்கு மொழியை வந்து அவங்க ஒரு காரணமாக வைக்கிறாங்க. அதாவது வந்து தனித்தன்மை என்பது உனக்கு எதற்குன்றான்
ஓகே.
அவன் சொல்கிறான். கேரளா மும்மொழி படிக்கிறானே, உன்ன மாதிரி தானே ஆகணும், சவுத் இந்தியன் ஸ்டாட்டு, எங்களுக்கு கேரளா கிட்ட இந்த பயமே இல்லை, ஆனால் உங்ககிட்ட இருக்குன்றான்.
சார் சார் அது ஆனால் அந்த தமிழ்நாட்டுடைய இந்த வ புரி ஆ புரிஞ்சுக்கிறேன், அதை புரிஞ்சுக்கிறேன்.
இல்லை, நான் இதெல்லாம் என்ன சொல்கிறேன்னா அவன் எப்படி பார்க்குறான்னு சொல்கிறான்.
ஆனால் என் டவுட் என்ன சார், இப்போ தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு கடந்த கால ஹிஸ்ட்ரியை பார்க்கும்பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வந்து ஒரு முன்மாதிரியாக தமிழ்நாடு இருந்திருக்கு.
எக்ஸாக்ட்லி,
ஃபார்வர்டாக யோசிக்கிறத கற்றுக் கொடுத்துருக்காங்க.
எஸ்
ஒரு ஸ்டேட் ஒரு ஸ்டேட்டோட சிஎமோட இது என்ன, அவருக்கு ஏன் தனியாக ஒரு கொடி ஏற்றுற, அவருக்கு ஏன் அந்த ரைட்ஸ் வேணும், இவர் தனி கொடி வேணும்னு கேட்டார். எங்களுக்கான தனி ரெப்ரஸன்டேட்டிவ் விஷயம்லாம் கேட்கும்போது தான் அப்போ அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களும் இவங்களும் ஈக்குவலாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்தாலும் ஸ்டேட்டுக்கான ரெப்ரஸன்டேட்டிவ் சரியாக கொடுத்தா தான் அவன் அமைதியாக இருப்பான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க இறங்கி வந்தாங்க. இந்த மாதிரி பல விஷயத்தில் வந்து தமிழ்நாடு வந்து இந்தியாவுக்கு இப்படி தான் இருக்கணும், ஒரு சிஎம்னா ஒரு ஸ்டேட்னா இப்படி தான் இருக்கும்னு சொல்லி காமிச்சாங்க.
எஸ்,
இப்போ அப்படி இருக்கிற இந்த தமிழ்நாடை வந்து அவங்க இன்னும் அந்த நீரோட்டத்தில் கலக்கல, இப்படி அப்போ வந்து இவங்கெல்லாம் இந்தியை கொண்டு வந்து நம்ம நீரோட்டத்தில் கொண்டு வந்தோம்னு நினைக்கிறது அப்படிங்கிறது எனக்கு என்ன ஒரு விஷயம் யோ- யோசனை வருதுன்னா, கடந்த காலம் ராகுல் சொல்லியிருக்கிறாரு, என்ன சொல்லியிருக்காருன்னா பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்கிறாரு, நீங்க வந்து எதை வேணா ஆளலாம், ஆனா தென்னிந்தியா தமிழ்நாடு உங்களால் ஒருபோதும் ஆளவே முடியாதுன்னு சொல்றாங்க.
அதான் நான் சொன்னேன்.
அதை ஆள்றதுக்கு ந- ந- ஏற்படுற முயற்சி இது அவ்வளவு நம்ம அந்த அந்த
இல்லைங்க, ஆள்றதுக்கு ஏற்படுற முயற்சின்றது வெறும் அரசு எந்திரத்தை கையில் படிக்கிறது கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க.
ஓகே. ஆ.
மாநிலத்தை கைப்பற்றுவது, இங்கே இருக்கக்கூடிய மக்களையே மாற்றுவது.
ஆ. ம்.
கவர்மெண்ட்டை க கலைக்கிறதோ அல்லது இங்கே வந்து ஒரு கவர்மெண்ட்டை பப்பட் கவர்மெண்ட்டை உட்கார வைக்கிறதோ நோக்கம் கிடையாது. இப்போ நாளைக்கே திமுக கவர்மெண்ட்டை தோற்று போய் அண்ணா திமுக கவர்மெண்ட் வருதுன்னா அதில் பிஜேபிக்கு பெரிய ரோல் இருக்கும் கண்டிப்பாக.
ம்.
அதெல்லாம் அவன் நோக்கம், அதை தாண்டி போகணும்.
ஓகே. அதில் அவங்க திருப்தி அடையல, அது வேண்டாம்.
அதெல்லாம் சின்ன மேட்ரு அவனுக்கு.
ஓகே. ஆ.
இப்போ ஏடிஎம்கே கவர்மெண்ட் எடப்பாடி கவர்மெண்ட் இருக்கும்போது எல்லாத்தையும் தான் செஞ்சாங்க. இப்போ மறுபடியும் சொன்னால் அடுத்த வேலை அடுத்த வருஷம் ஒரு வேளை கவர்மெண்ட் போயிடுது, திமுக கவர்மெண்ட் தோத்துடுது, ஏடிஎம்கே பிஜேபி பிஎம்கே தேமுதிக குட்டி கட்சிங்கெல்லாம் சேர்ந்து கவர்மெண்ட் அவங்க அவங்க அணி ஜெயிச்சிடுது. ஏடிஎம்கேக்கு தனி மெஜாரிட்டி இருந்தால் கூட அங்கே பிஜேபிக்கு ரோல் பெருசாக இருக்கும்.
ம்.
அந்த நிர்வாகத்தை கைப்பற்றுறதுல நாலு மந்திரியை உட்கார வைக்கிறதுல அவன் திருப்தி அடைய மாட்டான், உட்கார வைப்பான். ஆனால் அதை விட முக்கியம் கொள்கைகளை புகுத்துறது.
மும்மொழி கொள்கை நோக்கி தமிழ்நாட்டை நகர்த்துறது. அரசு பள்ளிகள்லங்க ஹிந்தி மொழியை கொண்டு வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு மிகப்பெரிய வெற்றிங்க. இது நம்ம பாமரத்தனமாக பார்க்கும்போது என்னங்க, கேந்திரிய வித்யாலயில் படிக்கிறான், தருமபுரி அரசு பள்ளியில் ஒரு பிற்படுத்தப்பட்ட, தருமபுரி ஒரு பிற்படுத்தப்பட்ட மாவட்டம், தருமபுரியில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பத்து மேல்நிலை பள்ளிகளில் ஹிந்தி மொழி ஆசிரியர்களை வந்து மத்திய அரசு நியமிக்குது. ப க பாடம் க கற்றுக்க ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும், பன்னெண்டாம் வகுப்பு பதினொன்று பன்னெண்டு கூட இல்லை, ஆறாம் வகுப்புலேருந்து பன்ன பன்னெண்டாம் பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் ஹிந்தி மொழியை கற்றுக்கொள்வதற்கு ஒரு பத்து மேல்நிலை பள்ளிகளில் ஒரு பத்து ஆசிரியர்களை, ஹிந்தி மொழி படித்த ஆசிரியர்களை மத்திய அரசு நியமிக்குது. அப்படின்னும் போது அது எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்துன்றது நமக்கு தான் தெரியும். அது ஒரு மொழி கற்றுக்கிறது அல்ல.
புரிஞ்சுக்க முடியுது.
புரியுதுங்களா? இவ்வளோ நேரம் நான் சொன்னது அவங்க வந்து தமிழ்நாடை அவங்க ரொம்ப சேலஞ்சிங்காக பார்க்குறாங்க.
புரியுது.
அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குது. நான் இன்னொன்று இருங்க, நான் இன்னொன்று சொல்லிடுறேன்.
ஓகே. ம்.
ஹார்ட்கோர் ஆர்எஸ்எஸ் இருக்காங்க இல்லையா, ரொம்ப டெடிக்கேட்டட் ஆர்எஸ்எஸ் இருக்கான்.
ம். ம்.
அவன் அன்கரப்ட் பர்சனலி, தனிப்பட்ட முறையில் அவன் வந்து காசு வாங்க மாட்டான். அவன் வந்து அவன் சித்தாந்தத்துக்காக இருப்பான். இதே பிஜேபி கவர்மெண்ட் வந்து பிஜேபியில் போய் காசு சம்பாதிச்சு தனிப்பட்ட முறையில் லாபங்களை பார்க்குறான், அதெல்லாம் செய்ய மாட்டான். அவன் அந்த சித்தாந்தத்துக்காக இருப்பான்.
ம்.
பெரிய வசதியான குடும்பங்கள்ல இருந்துட்டு வந்திருப்பான், பெரிய படிப்பு படிச்சிருப்பான். அவன் ஆண்டுதோறும் ஒரு கோடிக்கணக்கான ரூபாய் சம்பளம் வாங்குறவன் அந்த வேலையை உதறிட்டு இந்த சித்தாந்தத்துக்காக வருவான்.
ம்.
அவங்களுக்கு அவங்க உட்பட நான் சொல்கிறேன்,
ம்.
ஆர்எஸ் நல்ல நுட்பமாக கவனிக்கணும். அந்த ஆர்எஸ்எஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனிதர்களிடம், அந்த சித்தாந்த பின்புலம் கொண்ட மனிதர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு அவர்கள் அளவில் ஒரு உண்மையான அச்சம், தமிழ்நாடு ஏதாவது ஒரு கட்டத்தில் தமிழ்நாடு, பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் தனியாக போகும். இது வந்து ஏற்கனவே இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்கானிஸ்தான் வரைக்கும் இருந்த இந்தியா, இந்த பக்கம் பா இது வரைக்கும் மியான்மார் வரைக்கும் இருந்த இந்தியா வந்து எப்படி துண்டாடி துண்டாடி சிரித்து போச்சோ, ஆப்கானிஸ்தான் போச்சு, பாகிஸ்தான் போச்சு, பங்களாதேஷ் போச்சு, அந்த மாதிரி ஃபர்தராக இது துண்டாடப்படும் அப்படின்னா அதை நம்ம தடுத்தே தீரணும்.
ம். ம். பங்களாதேஷ் போச்சு, மியான்மர் போச்சு. ம்.
அதற்கு நம்ம வந்து தலைமுறைக்கு அவன் அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒர்க் பண்ணுறான்.
ம்.
இந்த ஆண்டு அவர்களுடைய நூற்றாண்டு விழா இல்லையா?
எஸ்.
இன்னைக்கு மோடி இந்த கவர்மெண்ட் வந்திருக்குது, பத்து வருஷமாக இப்படி ஆள்றாங்கன்னா இந்த இடத்துக்கு வரத்துக்கு அவங்களுக்கு நூறு வருஷம் ஆயிருக்கு. அவங்களோட இந்த அச்சம் இருக்குல்ல, அவங்க அளவில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஆழமான அச்சம். அவன் நம்புகிறான். ஏன்னா இரநூறு வருஷத்துக்கு முன்னால் முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் இருந்த பாரதம் என்பது பாரத வருஷம் தான் நான் சொல்கிறேன்.
ம்.
பாரத வருஷே பரத கண்டேன்வான்.
ம்.
இது பரத கண்டம் தான். இது நீங்கள் வந்து வெள்ளக்காரன் வந்து இந்தியான்னு பேர் அழிச்சாலுமே வந்து பாரத வருஷே பரத கண்டே. இது வந்து தமிழ்நாட்டிலேருந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீரை தாண்டி ஆப்கானிஸ்தான் வரைக்கும் போகுது, ஈரான் வரைக்கும் இது கூட போகுதுன்னுவாங்க. இந்த பக்கம் மியான்மார் வரைக்கும் போகுது, நீ சொன்ன மாதிரி பங்களாதேஷ் வரைக்கும் போகுது. இதுதான் ஒரு காலத்தில் இருந்த பாரத பாரத பரத கண்டம்.
ம்.
ஒரு தலை போச்சு, ஆப்கானிஸ்தான் போச்சு, பாகிஸ்தான் போச்சு, பங்களாதேஷ் போச்சு. அடுத்து இதெல்லாம் உடச்சிடுவாங்கன்ற பயம் அவங்களுக்கு உண்மையிலேயே இருக்குது. அப்போ இதெல்லாம் இப்போப்பயே நம்ம கிள்ளி எறியணும். இந்த போராட்டத்தில் ஒரு பத்தாண்டுகள் ரணகளும் ஆகுது, ரத்த களரி ஆகுது, என்ன ஆனாலும் பரவாயில்ல செய்யணும். இந்த திட்டங்கள் அவங்கள பொறுத்த வரைக்கும் முப்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு கால திட்டங்கள். இந்த பேஸ்லேருந்து இது வருது. இது வந்து இப்போ வா வாஜ்பாய் பீரியடில் வந்து மெஜாரிட்டியில் அமைதியாக இருந்தாங்க. மோடி பீரியடில் மெஜாரிட்டி இருக்குது. முதல் ரெண்டு டேர்மில் வந்து ஜம்மு இதை க ஜம்மு காஷ்மீரை முந்நூற்றி எழுபது நீக்கிறதுக்கான பேஸ்மெண்ட்டை போட்டாங்க. எவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணாங்க ஜம்மு காஷ்மீர்லனா பதினாலு பத்தொம்போதில் காஷ்மீர் தனிநாடு கேட்குற மஹபூபா முஃப்தியோட சேர்ந்து நாலு வருஷம் உட்காந்து அந்த அம்மாவை நல்லா கொள்ளடிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு முன்னால் கவுத்துட்டு மறுபடியும் வந்து முடிச்சு இன்ன வரைக்கும் அந்த அம்மாவை எந்திரிக்க முடியல.
ஆச்சு. முகமுத்தியோட கூட்டணி. ம். ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக வெட்டிக்கிட்டே வந்தான். இன்றைக்கி மூணாவது டேர்மில் இந்த பாகங்கள் எல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இது ஒரு நீண்ட போராட்டம். அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆர்எஸ்எஸோட பேஸ் டாய் டைனமிக்ஸ், ஆர்எஸ்எஸோட அடித்தளத்தை பற்றிய, இப்போ நான் சொன்னல, ஆப்கானிஸ்தான் வரைக்கும் ஒரு காலத்தில் இருந்த இந்தியா சுருங்கி போய் நிற்குது.
ம்.
இன்னும் இன்னமும் சுருங்கிடும். அதுக்கு முக்கியமான ஆபத்து தமிழ்நாடு, பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர்லேருந்து வருது. அதை நம்ம இப்பயே கிள்ளி எறிஞ்சணும். அதில் ஜம்மு காஷ்மீர் பஞ்சாபை விட தமிழ்நாடு அவங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங் ஸ்டேட்டாக இருக்குது. இதில் மூணுமே சேலஞ்சிங் ஸ்டேட்டு தான். இதில் வந்து ஜம்மு காஷ்மீருக்கும் பஞ்சாப்லேயும் ஏக இந்தியாவோட சப்போர்ட் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் தமிழ்நாடு விஷயத்தில் அப்படி இல்லை. ஏன்னா தமிழ்நாடை வந்து ஜம்மு காஷ்மீர் பஞ்சாபில் ஏவி விட்ட அடக்குமுறையை தமிழ்நாட்டில் அடக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு சொன்ன மாதிரி முன்னணியில் தமிழ்நாடு தான் இருக்குது.
ம்.
போர் நடக்குதா முதல்ல ஃபண்டு நம்ம தான் கொடுக்குறோம், தேசிய ஒற்றுமையாக நம்ம தான் முன்னால் போய் நிற்கிறோம். ஆனால் நம்மளோட தனித்தன்மையை நம்ம காப்பாற்றிக்கிறோம்.
ம்.
இந்தி மொழியை படிக்க மாட்டோம், ஆனால் இந்தியாவுக்கு ஒரு ஆபத்துனா நாங்கள் தான் நம்ம தான் முன்னால் போய் நிற்கிறோம்.
ம்.
நம்ம தான் வந்து வட இந்தியாவில் இந்தி பேசும் மாநிலங்கள்லேருந்து வேலை தேடி ஓடி வரவன் இந்தி படிக்காத படிக்க மறுக்கிற மாநிலத்துக்கு தான் வரான்.
ம்.
அந்த வளர்ச்சி இங்கே இருக்குது, அவன் கண்ணை உறுத்துது. இந்த ரெண்டு மாநிலங்களுக்கு இணையாக அதை விட அதிகமாகவே தமிழ்நாடு இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்தில் நூறு வருஷத்தில் பிரிஞ்சு போய்டுன்ற ஒரு அச்சம் அவங்களுக்கு இருக்குது.
ம்.
அது அதை நம்ம மறுக்க முடியாது. நான் அதை புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுது.
அந்த அச்சத்துலேருந்து தான் வந்து இந்த மொழியை திணிக்கிறதுன்னு வருது. இந்த மொழியை திணிக்கும் போது இது வெறும் திமுக சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, இங்கே இருக்க மக்களே நம்மளை வெறுக்கிறாங்க. ஆனால் நம்ம இதை அடித்து உள்ளே புகுத்தணும். அதில் பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்தில் டேம் பண்ணிடலாம், மக்களை அடித்து கொண்டு வந்துடலாம் நம்ம நம்புகிறோம். அதுதான் இதோட சிக்கலோட சூ சூட்சுமம் சாராம்சம் இதுதான்.
சாராம்சம் சாசம் சார், இப்போ இந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளும் அரசாக இருக்கக்கூடிய திமுகவுடைய ஆன்டி இன்கம்பன்சி என்னன்ற டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். பொலிட்டிக்கலாக வந்து அதை பல இடத்துல என்னன்னு பேசிட்டு இருந்தோம்.
எஸ்,
இப்போ அதெல்லாம் பின்னுக்கு போயிட்டு வந்து பிஜேபி வெர்சஸ் டிஎம்கே அப்படிங்கிற மாதிரி தான் சப்ஜெக்ட் மாறிடுச்சு. ஏடிஎம்கே ஸ்க்ரீனில் இல்லாமல் போயிடுச்சு, பிரதான எதிர்கட்சி காணாமல் போயிடுச்சுன்னா நம்ம பார்க்குறோம். அப்போ பாலிடிக்ஸ் இப்படி தான் போயிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்த பத்தாண்டுகள் இதை நம்ம ஸ்டபனாக கொண்டு போகணும்னு நினைச்சாங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ திமுக அந்த விஷயத்தை ஃபைட் பண்ணும்போது திமுகவுடைய கடந்த கால அண்ணா என்ன சொன்னார், கலைஞர் என்ன சொன்னார், அதெல்லாம் இப்போ எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க, அதெல்லாம் டிபேட்டுக்கு வருதுங்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இதை கூர்மைப்படுத்துறாங்க அப்படின்னா அப்போ வந்து இந்த பத்தாண்டுகள் திமுக தான் ஃப்ரண்ட்ல இந்த அரசியல் நிற்கும், இது அப்படின்னு நிற்குமா?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் no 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 no.
ஆ
இப்போ இப்போ இந்த பிரச்சனை இப்போ ஓடிட்டு கரெக்டாக இன்னும் ஒரு வருஷம் இருக்குது எலெக்ஷன்.
ம் எலெக்ஷன் ம்
ஒரு வருஷம் இந்த பிரச்சனை ஓடுமான்னு சொல்ல முடியாது, அதை ஞாபகம் வச்சுக்கணும்.
ஓகே.
பன்னெண்டு மாதத்துக்கு இந்த பிரச்சனையை தக்க வைக்குமான்னு.
இல்லை, நீங்கள் விட்டுற அவங்க பாஜக அதை கொண்டு போவாங்க.
இல்லை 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 அதை செய்வான், அதை தொடர்ந்து செய்வான், கொஞ்சம் பின் வாங்குவான், அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும்.
ஆ. ம். ம். ஓகே.
டாக்டிக்கல் வித்ட்ராவல்னுவாங்க.
ம்.
ஒரு போர் முனையிலேருந்து சில நேரங்களில் வந்து ஒரு நல்ல புத்திசாலியான தளபதி பின்வாங்குவான்.
ம்.
எதுக்குன்னா வந்து மெயின் போரை ஜெயிக்கணும்னா சில நேரங்களில் வந்து குறிப்பிட்ட தளத்துலேருந்து பின்வாங்கி ஆகணும்.
இல்லை, நீங்கள் சொல்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன் சார். அப்போ அப்படின்னா என் கேள்வி என்னென்னா, இப்போ இன்னும் நாளைய கால வருஷம் பிஜேபி ஆட்சி இங்கே இருக்க தான் போகுது, கிளியர் கட்டாக இருக்க தான் போகுது, நாலு வருஷம் வச்சு நாளை இருக்க தான் போகுது.
நாலு வருஷம்னு வச்சுக்கோங்க.
இப்போ இந்த ஒரு வருஷத்தை விட்டுட்டு அடுத்த ஆட்சி திரும்ப திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் ஆட்சி அரியணை ஏறினதுக்கப்புறம் திமுக திரும்ப ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை கையில் எடுத்தால் கூட நோ இஷ்யூ, அவங்களுக்கு ஆட்சி இருக்கு. அதை சிஎம் எதுக்கு இப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற கேள்வி.
அல்ல, அதான் அது ரெண்டு வியூ இருக்குதுன்றாங்க. நல்ல பாயிண்ட் இது.
ம்.
இது இந்த கேள்வி நானும் நேற்றைக்கு அந்த சந்தித்த நண்பரிடம் கேட்டேன்.
ம்.
இதுதான் உங்கள் நோக்கம்னா இவ்வளோ நாள் போயிடுச்சு, இன்னும் ஒரு வருஷம் பொத்திக்கின்னு இருங்கன்னு, அடுத்த வருஷம் ஒரு வேளை இவன் ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னா அப்போ கையில் எடுத்துக்கோ, மூணு வருஷம் இருக்குது உனக்கு அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை இது வந்து ஒரு ட்ரையல் பலூன் மாதிரி விட்டு பார்க்குறான், இப்போ அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் இந்த இஷ்யூவை கையில் வைக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும்.
ம். ம். எஸ். ஆ. ம். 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 ம்.
அது நாலு எம்எல்ஏ, நான் சொன்னேன் உங்கள் நாலு எம்எல்ஏ வரலன்னு, உங்ககிட்டயே ஆன்சர் இருக்குது. எலெக்ஷன் டைமில் ஹிந்தி மொழி மும்மொழினா உதவுன்னு உங்களுக்கு தெரியும், அதனால் இதை கொஞ்ச நாள் ஓடும், மூணு மாதம் நாலு மாதம் ஓடும்.
ம்.
ஒரு அக்டோபருக்கு பிறகு இந்த பிரச்சனைகள் பேக் பர்னருக்கு போகும், பின்னால் தூக்கி போடப்படும். எது மும்மொழி கொள்கை இதெல்லாம் ஜெயிச்சு வந்தாங்கன்னா எந்த கவர்மெண்ட் வந்தாலும் மறுபடியும் அதை கையில் எடுப்போம்.
ம். ம். ஆனால் ஃபண்டு ரொம்ப முக்கியமானதாச்சே.
இல்லை இல்லை அது என்னென்னா அது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃபண்டை வந்து இந்த ஒரு ஆண்டுக்கு கொடுக்காம பட்டினி கூட போடலாம்.
ஃபண்டு இல்லை. ம்.
இருபத்தாறில் எந்த கவர்மெண்ட் வந்தாலுமே பெரிய அளவில் உங்களுக்கு சிக்கல் இருக்கும்.
ம்.
ஃபண்டு வந்து அவன் கொடுக்க போகிறது கிடையாது. மாட் ஒருவேளை திமுக தோக்கடிக்கப்பட்டு பிஜேபி அதிமுக கவர்மெண்ட் அந்த மாதிரி வந்ததுன்னா அதில் பிஜேபி ரோல் பெருசாக இருக்கும். அப்போ ஃபண்டு கொடுப்போம், ஆனால் கொடுக்கறதுக்கு ஈக்குவலாக பூஜை எடுத்துருவோம், சக் பண்ணி எடுத்துருவோம் எல்லாத்தையும்.
இருக்கும். ம். ம்.
சரி, இந்த ஹிந்தி மஸ்ட்டு மும்மொழி நீ படிக்கணும், ஹிந்தி இல்லை அது மும்மொழின்றது ஏ வேறொரு இந்தி மொழி இந்திய மொழி தான் இந்த சால்ஜாப்பெல்லாம். இந்த மும்மொழி பிரச்சனையை அசம்பிளி டைமில் பெரிய அளவில் பிஜேபி கலப்ப மாட்டான், அவனுக்கு தெரியும் அது உதவுன்னு தெரியும். மோடி ஃபோட்டோவை கிழிச்சு ஜெயலலிதா ஃபோட்டோ எம்ஜிஆர் ஃபோட்டோ ஓட்டு கேட்டு போட்டு ஓட்டு கேட்டவனுங்க அவங்க. இப்படி ஒரு கட்சி பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ வீராவேசம் பேசுகிறவங்க. வெற்றி தேர்தல் அப்படின்னு வரும்போது சில டாக்டிக்கலாக சில காம்ப்ரமைஸை பண்ணுவாங்க, மற்றபடி அவங்க திருந்த போகிறதில்ல. இந்த ஒரு வருஷம் விட்டுட்டு பண்ணியிருக்கலாமேனா அது பிஜேபிக்குள்ளேயே ரெண்டு வியூ இருக்குன்னு ஒரு தகவல் இருக்குது. ஒரு வியூ நம்ம இதை கையில் எடுத்துடக்கூடாது எலெக்ஷன் வரைக்கும், எலெக்ஷன் முடிஞ்சோன்னா கையில் எடுக்கலாம்.
ம்.
இன்னொரு வியூ அப்படிலாம் இல்லை, இப்போ இருந்தே போட்டு மிதிக்கணும் இவனுங்களே, அப்போ தான் அடங்குவாங்க. எலெக்ஷன் டைமில் வேணால் ஒரு ரெண்டு மூணு மாதம் அமைதியாக இருந்துக்கலாம், முடிச்சோன்னா மறுபடியும் நம்ம வேலையை ஆரம்பிக்கலான்ற. இதுதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி இப்போதைக்கு.
ரைட் சார், அடுத்த கட்டம் இதை எதை நோக்கி நகருங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நன்றி.
நன்றி சார். நன்றி.